வணக்கம், நான் srirangam ravi உங்களோட பேசிகிட்ருக்கேன். இது ராகு கேது பெயர்ச்சிக்கான நிகழ்ச்சி. இதில் நான் ராகு வந்து மே மாதம் பத்தொம்போதாம் தேதி விடியற்காலை ஐந்து மணிக்கு ராகு மீன ராசியிலிருந்து கும்பராசிக்குள் பிரவேசிக்கிறார். கேதுவானவர் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்குள் பிரவேசிக்கிறார் அதே நேரத்தில். ஏன்னா ராகு தலை கேதுவால், ஸோ அவங்க ஒரு ஒன் எயிட்டி டிகிரியில் தான் இருப்பாங்க. ஸோ அவங்க ரெண்டு பேரும் பயிற்சி அந்த சம நேரத்தில் நடக்கும். நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறது எப்படின்னா, அந்த ராசிக்குள்ளே வர்றதுனால என்ன என்ன பலன், அது போக அந்த ராசிக்குள்ளே இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள். இப்போ உதாரணத்துக்கு கும்பத்துக்குள்ளே இருக்கிற நட்சத்திரங்கள் என்னென்னா, பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு பாதம், அப்புறம் சதயம் நான்கு பாதங்கள், அவிட்டம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம். இதில் இந்த ஒன்பது பாதங்களை கொண்டது கும்பராசி. அப்போது அதுதான் நட்சத்திர சாரம்னு சொல்கிறோம். அப்போது பூரட்டாதி நட்சத்திரத்தில் என்ன பலன், சதயத்தில் என்ன பலன், அவிட்டத்தில் என்ன பலன் அப்படிங்கிறத சொல்கிறேன். அதே போல் அடுத்த அதோடைய இரண்டாம் பகுதியாக கேது. கேதுவுடைய பயிற்சி எப்படின்னா, முதல்ல உத்திரம், உத்திர நட்சத்திரத்தின் முதல் பாதம், அதுக்கப்புறம் பூர நட்சத்திரத்தின் நான்கு பாதங்கள், அதற்கப்புறம் மகன் நட்சத்திரத்தின் நாலு பாதங்கள். ஸோ இது இதெல்லாம் முடிஞ்சு அவர்கள் இருவரும் அடுத்த பயிற்சி எப்போ நடக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபிஃப்த்து டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் வருஷம். அப்போது இவங்க என்ட்ரி பண்ணுறது நைன்டீன்த்து மே, இதுலேருந்து எக்ஸிட் ஆகுது அப்படின்னா அது ஃபிஃப்த்து டிசம்பர். ஸோ இந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம இப்போ சுருக்கமாக பார்க்கலாம். நிகழ்ச்சிக்கு போகலாம். கும்பராசி. கும்பராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு அதிபதியானவர் சனி. அவர் அப்போ ஏழரை சனிங்கிறது இருக்குது, ஆனால் பெரிய ரிலீஃப், ஜென்ம சனி வெளியேறிவிட்டார். அடுத்து குருவானவர் ரொம்ப அட்வான்டேஜஸாக இருக்கார் அஞ்சாம் வீட்டில். பெரிய அளவுக்கு பிரச்சனைகள்லாம் நீங்கும். தொடர்ந்து இருந்த இருந்த ஒரு ஒரு தலைவலியெல்லாம் நீங்கும். ஒரு பதவி, புகழ், பெருமை இதெல்லாம் குரு அஞ்சாம் வீட்டில் கொடுக்குறார். அதே நேரத்தில் ராகுவானவர் உங்கள் ராசிக்குள்ளே நுழையிறார். ராகு எப்போவுமே ராசிக்குள்ளே வந்தால் பரபரப்பான செயல்பாடுகள்னு அர்த்தம். ராசியில் ராகு, ஏழில் கேது. அப்போது இந்த மே மாதம் பத்தொன்பதாம் தேதி உங்கள் ராசிக்குள்ளே ராகு வரும்போது உங்களை பொறுத்த வரைக்கும் நிறைய ஆக்டிவிட்டீஸ் தொடங்கும், பரபரப்பாக செயல்படுவீர்கள். சில நேரங்களில் வெளிநாட்டு பிரயாணங்கள், அது சில பேர் பர்மனெண்ட்டாக போகலாம், சில பேர் டெம்பரவரியாக போகலாம், அந்த பிரயாணங்களும் ஏற்படும். சில நேரங்களில் இடமாற்றங்கள் கூட ஏற்படும். நிச்சயமாக இந்த ஒரு காலம் எப்படின்னா உங்கள்கிட்ட அதிக பொறுப்புகள் தரப்படும். People உங்களை எல்லாரும் மக்கள் ட்ரஸ்ட் பண்ணுவாங்க, உங்களுடைய பாஸ் எல்லாம் ட்ரஸ்ட் பண்ணுவான், இவரால் பல விஷயங்களை கையாள முடியும் அப்படின்னு நினைப்பாங்க. உங்கள் முகத்தில் ஒரு சுறுசுறுப்பு தெரியும். அதனால் என்ன ஆகும்னா, உங்களை பார்க்கும்போது ஒரு ப்ளசன்ட்னஸ் இருக்குது, இவர் செயல் வீரர் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணத்தை ஏற்படுத்த முடியும். இதுதான் அந்த ராகு உங்கள் ராசியில் வர்றதுனால வரக்கூடிய ஒரு தன்மை. அதே நேரத்தில் உங்கள் ரா அந்த அந்த ராசிநாதன் வந்து சனி, சனியோட எஃபெக்ட் அவர் தரார். அப்போ சனி எங்கே இருக்கார்? தனஸ்தானத்தில் இருக்கிறார், வாக்குஸ்தானத்தில் இருக்கிறார். சனி என்பவர் ஸ்திர தன்மை உடையவர். அப்போது உங்கள் வாக்கு வன்மை அதிகரிக்கும். இவர் ஒரு விஷயத்தை கமிட் பண்ணார்னா அதை சரியான முறையில் நடத்தி தருவார்ன்ற நம்பிக்கை ஏற்படும் மக்களுக்கு. சரி, அந்த நம்பிக்கை ஏற்படுகிறது. அந்த நம்பிக்கையை நீங்கள் காத்து இருந்தால், அதை காப்பாற்றினால் மிகப்பெரிய மதிப்பு உங்களுக்கு உயரும். ஆனால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றக்கூடிய சூழல்கள் உங்களுக்கு ஏற்படும். அதனால் நீங்கள் ஓரளவுக்கு சின்சியராக இருந்தாலே நீங்கள் என்ன கமிட் பண்ணுறீங்களோ அந்த கமிட்மெண்ட்டை உங்களால் கம்ப்ளீட் பண்ண முடியும். ஜாதகமும் ஸ்ட்ராங்காக இருந்தால் கேட்கவே வேண்டாம், பெரிய விஷயங்களே நடக்கும். அதனால் முக்கியமாக நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, இந்த காலகட்டத்தில் லூஸ் டாக் கூடாது. ஏன்னா உங்கள் வார்த்தைகளுக்கு ஒரு விலை இருக்கிறது, ஒரு மரியாதை இருக்கிறது. அப்போது நான் ஒரு வாக்கு கொடுக்குறேன்னா அதை நிறைவேற்றுகிறேன். ரெண்டாவது விஷயம், சில நேரங்களில் பெரிய ப்ராஜெக்ட்லாம் எடுக்கலாம். இன்னும் சொல்லப்போனால் உங்கள் தனிப்பட்ட இதில் நான் வீடு கட்டணும் அப்படின்னு இருக்கலாம், இல்லை புதுசாக ஃப்ளாட்டு புக் பண்ணுறேன், இதெல்லாம் செய்யலாம் நீங்கள். அதற்கான தன வரவு ஏற்படும். அதனால் அந்த விஷயங்கள்லாம் உங்களால் நடத்த முடியும். அதே போல் ஒரு பொறுப்புமிக்க அதிகாரியாக இருக்கும்போது உங்களுடைய பொறுப்புகளை நிறைவேற்றுவதற்காக நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் பெரிய அளவு வெற்றியை நோக்கி பயணிக்கும், வெற்றியை அடையும், உங்களுடைய மதிப்பு உயரும். இதெல்லாம் இந்த ஒரு காலகட்டத்தில் நீங்கள் அனுபவிக்க முடியும். அப்போ உங்களுடைய கான்ஃபிடன்ஸ் லெவல் நன்னாகும், தைரியமாக செயல்படுவீர்கள், அத்தாரிட்டேட்டிவாக நீங்கள் பேசக்கூடியதெல்லாம் இருக்கும். சரி, இப்போ சாரங்களை பார்க்கலாம். முதல்ல மே மாதம் பத்தொன்பதாம் தேதி தொடங்கி கிட்டத்தட்ட நவம்பர் மாதம் இருபத்தி நாலாம் தேதி வரை அவர் செல்லக்கூடிய சாரம் குருவினுடைய சாரம், பூரட்டாதி நட்சத்திரம்.
குரு எங்கே இருக்கார்? ஐந்தாம் வீட்டில் இருக்கிறார். எல்லா நன்மைகளும் நடக்கிற காலம். தனிப்பட்ட வாழ்க்கையில் எனக்கு புத்திரபாகியம் ஏற்பட்டிருக்கு. கல்யாணத்தை எதிர்நோக்கி இருந்தால் அதற்கான நல்ல வரன்கள் வந்து கல்யாணம் நிச்சயமாகுது. அதே போல் வளர்ந்த குழந்தைகள் இருந்தால் அந்த குழந்தைகளுடைய வெல்ஃபேர் ரொம்ப நல்லா இருக்குது. என்னுடைய வேலை பார்க்கக்கூடிய இடத்துல எனக்கு நல்ல மரியாதை உண்டு, எனக்கு பதவி உயர்வு, இன்க்ரிமெண்ட் எல்லாமே ஏற்படும். அப்படி இல்லாமல் நான் புதுசாக வேலை தேடுறவனாக இருந்தால் எனக்கு புதுசாக வேலை வாய்ப்புகளுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். படிக்கக்கூடியவனாக இருந்தால் நான் ஆசைப்படுற கோர்ஸை நான் சேர முடியும், நல்ல காலேஜ் எனக்கு கிடைக்கும். அதோடு மட்டும் இல்லாமல் படிக்கக்கூடிய படிப்புலேயும் நல்ல மார்க்ஸ் செக்யூர் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் சிறப்பாக இருக்குது. அப்போ ஒரு கேள்வி, ஏழரை சனி இன்னும் இருக்க இருந்துட்டு போட்டாங்களே, ஏன் அவர் என்ன நன்மையை செய்யக்கூடாதுன்னு ஏதாவது சத்தியமா என்ன வாங்கியிருக்காரு? உங்களுக்கு அவர் நன்மை தான் இப்போ செய்வார். ஸோ இவ்வளவு நன்மைகளை பற்றி பேசக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். அதற்கப்புறம் நவம்பர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி தொடங்கி கிட்டத்தட்ட ஆகஸ்ட் மாதம் ஒன்றாம் தேதி வரை தன்னுடைய சொந்த நட்சத்திரமான சதய நட்சத்திரத்தில் அவர் போகிறார். அப்போ சதய நட்சத்திரத்தில் இவர் போகக்கூடிய இந்த காலம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தொடர்ந்து வரக்கூடிய நன்மைகள் தான். ஆனால் சதயத்தில் இவருடைய பலம் அதிகம். அப்போ என்னாகும், உங்களுடைய செல்ஃப் டெட்டர்மினேஷன், செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் எல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்கும். வெளிநாடு தொடர்புகளால் பெரிய அளவு முன்னேற்றங்கள் ஏற்படும். நல்ல ஒரு கம்யூனிகேஷன், பப்ளிக் ரிலேஷன்ஸு இதெல்லாம் ஏற்படும். மிகப்பெரிய உயர்வை தரும். அதாவது வழக்கமாகவே நீங்கள் ஒரு இப்போ உதாரணத்துக்கு சொன்னால், நான் இப்போ ஃபோர்த்து கியர்லேயே வண்டி ஓட்டிகிட்ருக்கேன் ஆல்ரெடி. இப்போ என்ன செய்கிறீங்க, ஃபோர்த்து கியர்லேருந்து ஃபிஃப்த்து கியர் இல்லை ஆறாவது கியர்னு ஒன்று இருந்தால் ஆறாவது கியர் போட்டுருவீங்க. அந்த அளவுக்கு பிக்கப் ஆகும். அந்த அளவுக்கு உங்களுடைய செயல்பாடுகள் என்பது பரிமளிக்கும். ரொம்பவும் சிறப்பான ஒரு காலம். இந்த காலகட்டத்தில் சில சுப நிகழ்வுகள் நடக்கும். திருமணம் அதுபோல் சில சுப நிகழ்வுகள் நடக்கும். பெரிய விஷயங்களில் நீங்கள் ஈடுபட்டீங்கன்னா அந்த விஷயங்களை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிக்க முடியும். அப்போ பெரிய விஷயங்கள்னு சொல்லும்போது முக்கியமாக சொன்னால், ஒரு பெரிய ட்ரஸ்ட்டில் இருக்கேன், ஒரு பெரிய விஷயத்தை நாங்கள் இப்போ ப்ரா ப்ராசஸ் பண்ணிகிட்ருக்கோம், இதெல்லாம் நடக்கும். ஒரு பெரிய விஷயத்தை நான் ஆர்கனைஸ் பண்ணிகிட்ருக்கேன், பண்ண முடியும். இதெல்லாம் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலமாக இந்த காலம் இருக்கும். இது ஆகஸ்ட் மாதம் ஒன்றாம் தேதி வரை சதயத்தில் போகும்போது. அதுக்கப்புறம் அவர் போகக்கூடிய இடம் செவ்வாயினுடைய நட்சத்திரம். ஆகஸ்ட் ஒன்றில் ஆரம்பித்து டிசம்பர் அஞ்சாம் தேதி வரைக்கும் செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் போகிறார்.
அப்போ செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் அவர் போகும்போது மிக மிக சிறப்பான பலன்கள் உண்டு. ஏன்னா செவ்வாய் யார்? கர்மாதிபதி, அதான் பத்தாம் வீட்டுக்கு உடையவர் செவ்வாய். அப்போ மிக அற்புதமான நல்ல ரிசல்ட்ஸ் எல்லாம் பார்க்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். உயர்வுகள் ஏற்படும். உங்களால் மற்றவர்களுக்கு அனுகூலம், நீங்கள் வேலை பார்க்குற கம்பெனிக்கு நல்ல லாபம், அந்த லாபத்தினால உங்களுக்கும் நிறையா அவன் செய்யணும்னு ஆசைப்படுவான். ரொம்ப ரொம்ப உயர்வான ஒரு காலமாகத்தான் இந்த காலமும் உங்களுக்கு அமையும். ஆனால் இதே நேரத்தில் இன்னொரு விஷயம் என்ன பார்க்குறோன்னா, ரொம்ப வயதான தாத்தா பாட்டி இருக்காங்க, இல்லை உங்களுக்கே ஒரு ஐம்பது வயசு, உங்கள் அப்பா அம்மா கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சி எண்பது வயசு, அப்படிப்பட்ட ஒரு நிலையில் இருக்கும்போது அவர்களுக்கு உடம்பு முடியாமல் இருக்குது, பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது கவனம் தேவை. ஏன்னா இது எதை சொல்கிறது? கர்மாவையும் சொல்லுது. கர்மானா இறுதிச் சடங்குகள். ஸோ அதையும் சொல்கிறதால இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு க கிட்டத்தட்ட second half of the year two thousand twenty six கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும் உங்களுடைய, அதாவது பெரியவங்களுடைய இது எல்லாத்துலேயும். இந்த காலகட்டத்தில் உடல் ஆரோக்கியத்திலும் சற்று கூடுதல் கவனம் என்பது மிக மிக அவசியம். உஷ்ணாதிக்க நோய்கள் தாக்கக்கூடும், அதனால் கவனமாக செயல்படுங்க. இப்போ கேதுவனுடைய சாரத்துக்கு வரேன். கேதுவை பொறுத்த வரைக்கும் என்ன ஆகுது, அவர் ஏழாம் வீட்டில் போகிறார். ஏழாம் வீட்டில் கேது போகும்போது என்னாகும், வீட்டில் சொல்லுவாங்க, டேய் கல்யாணம் பண்ணிக்கடா, நல்ல வரன்கள்லாம் வருது, நல்ல பொண்ணுடாவ, இல்லை நீங்கள் ஒரு பொண்ணாக இருந்தால் அந்த பையன் ரொம்ப நல்ல ஃபேமிலி, நல்ல பையன், பார்த்துக்கோ. ஆனால் உங்கள் மனசில் என்ன எண்ணம் தோணுன்னா, நான் நிம்மதியாக இருக்கேன், இது தேவை எனக்கு இப்போது கல்யாணம், ஒரு ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணணுன்ற எண்ணங்கள்லாம் எனக்கு இருக்குது, இருந்தால் கூட அடிஷ்னல் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுக்க எனக்கு கொஞ்சம் பயமாக என்ன இருக்குது அப்படிங்கிற ஒரு மனசுக்குள்ள ஒரு படபடப்பு, ஒரு பயம். ஏன்னா பொறுப்புகளை நான் சுமக்க வேண்டுமா? அது குறிப்பாக பெண்களுக்கு அது ரொம்ப அதிகம். ஏன்னா அது ஆனாவது என்ன பண்ணுவான், அவனுக்கு மற்ற விஷயங்கள்லாம் கிடையாது, அவன் இண்டிபெண்ட்டாக இருக்கான். ஸோ ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டான்னா அவளை வச்சு அவளுடைய அவளுடைய ஆசைகளுக்கு, அவளுடைய எதிர்பார்ப்புகளுக்கு தான் இணங்கி இருந்தால் போதும். ஆனால் பெண்ணுக்கு அப்படி இல்லை. அவள் ஒரு ஆணுடைய வீட்டுக்கு வரும்போது அவன் மட்டும் இல்லை, அவனுடைய அக்கா தங்க, அதுக்கப்புறம் வந்து மாமனார் மாமியார் எல்லாரோடையும் அனுசரித்து நல்ல பேர் வாங்கி ஆகணும். அப்போ அவளுக்கு கூடுதல் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது ஒரு பொண்ணுக்கு. அப்போ அவளுடைய பயம் நியாயம், அது சற்று அதிகமாகவே இருக்கும். அதனால் சில நேரங்களில் என்ன நடக்கும்னா, நல்ல எலிஜிபிளாக கல்யாணத்துக்கான ஒரு சூழல்கள் ஏற்பட்டாலும் ஏதோ ஒரு பயத்தின் காரணமாக இப்போ வேண்டாமே கல்யாணம் அப்படின்னு தள்ளி போடுற ஒரு தன்மை வரும். அப்போ நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியை நீங்கள் மிஸ் பண்ணலாம். அதனால் முக்கியமாக ப்ராக்டிக்கலாக திங்க் பண்ணுங்கள், அது ரொம்ப அவசியம். ஏன்னா ஏழில் கேது இருக்கிறதால. அதுக்கப்புறம் சூரியனுடைய அந்த உத்தர நட்சத்திரத்தில் அவர் டிரான்சிட் ஆகிற காலம் பத்தொம்போது மேலே தொடங்கி இருபது ஜூன் வரைக்கும். இந்த ஒரு காலகட்டம் எப்படி இருக்கும்னா உடல் ஆரோக்கியத்தெல்லாம் கவனம் வேணும். உஷ்ணாதிக்க நோய்கள் தாக்கக்கூடும், கொஞ்சம் பிரச்சனைகள்லாம் அதிகமாக இருக்கும். ஜூன் இருபதுலேருந்து அடுத்த மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மார்ச் வரைக்கும் அவர் செல்லக்கூடியது பூர நட்சத்திரம், சுக்கிரனுடைய ஸ்டார். இந்த காலகட்டத்தில் தான் நான் சொன்னேன் திருமண வாய்ப்புகள் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம். இதெல்லாம் எனக்கு வேண்டாம், பயமாக இருக்குது, நல்ல விஷயங்களை தட்டி விட்டுறக்கூடாது, கவனமாக செயல்படுங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் புதுசாக கார் வாங்குகிறேன், புதுசாக சில நன்மைகள் எனக்கு வருது, அதெல்லாம் வந்து சேரும். நன்மைகள் நிறைய இருக்குது, எல்லாமே நன்மைகளாக இருக்குதுன்னு சொல்லுவேன். ஆனால் சில நேரங்களில் நம்முடைய மன முரண்டு அப்படின்னே சொல்லலாம், மனோபயம் கூட இருக்கலாம். அந்த ஒரு காரணத்துக்காக சில நல்ல விஷயங்களை நீங்கள் அவாய்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். கவனமாக செயல்படுங்கள். அடுத்து மார்ச் முப்பதுலேருந்து டிசம்பர் அஞ்சு வரைக்கும் அவர் டிரான்சிட் ஆகிற இடம் கேதுவினுடைய மக நட்சத்திரம். இந்த மக நட்சத்திரத்தில் இவர் போகக்கூடிய காலம் எப்படி இருக்கும்னா ரொம்ப அமைதியாக இருக்கும், பெரிய அளவுக்கு சலனம் இருக்காது. ஏன்னா கேதுனாலே சாமியார் அப்படின்னு அர்த்தம். அவர் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் டிரான்சிட் ஆகும்போது பெரிய மாற்றங்கள்லாம் எதுவும் இல்லை, எல்லாம் நிதானமாக தான் இருக்கும். அப்போது இந்த ஒரு காலகட்டத்தில் பெரிய டெவலப்மெண்ட் நம்ம சொல்ல முடியாது, இருக்கிறது நல்லபடியாக போயிட்டுருக்கும், அவ்வளோதான். அப்போ உங்களுக்கு வர வேண்டிய டெவலப்மெண்ட்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா வர ஏப்ரலுக்குள்ளே வந்துடும் எல்லா டெவலப்மெண்ட்ஸுமே. சில நேரங்களில் மே மாதம் வரைக்கும் கூட சொல்லலாம். அடுத்த மே நான் சொல்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மே வரைக்கும் நல்ல டெவலப்மெண்ட்ஸ் இருக்கும். அதுக்கப்புறம் சீராக தான் இருக்கும். அடுத்து வரக்கூடிய ஆறு மாதத்தில் பெரிய சலனங்கள்லாம் எதுவும் இருக்காது. ஸோ இந்த ராகு கேது பயிற்சியுடைய ஒரு காலகட்டம் இது போல தான் அமையிறது. அப்போ இந்த காலகட்டம் நன்மையாக தீமையான்னு கேட்டால் டெஃபினட்டாக நன்மை, முன்னேற்றத்தை காண்பிக்கிறது, உயர்வை காண்பிக்கக்கூடிய ஒரு காலம். இப்போது ஒரு ஒரு பர்சன்டேஜ் சொன்னால் நான் ஏற்கனவே ஐம்பது மார்க் கொடுத்தா இந்த ஐம்பதுலேருந்து எழுபத்தஞ்சாக இருந்தது. அந்த அளவுக்கு நன்மைகளை தரக்கூடிய ஒரு நல்ல ஒரு டிரான்சிட் பீரியடாக தான் உங்களை பொறுத்தவரையில் இது அமையவிருக்கிறது. சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல காலம்.
என்னை காண்டாக்ட் பண்ணணும்னு நிறைய பேர் நினைக்கிறீங்க. தயவு செஞ்சு என்னை காண்டாக்ட் பண்ணுறதுக்கு ஒரு மெயில் அனுப்புங்க. Srirangam Ravi one at Gmail dot com. இது ஸ்க்ரீனில் பார்க்கலாம், இதோட இது அப்பியர் ஆகும். இந்த மெயிலுக்கு எனக்கு அனுப்புங்க. எனக்கு நிறைய பேர் அனுப்புகிறீங்க, நான் ஒருத்தன் தான் அதை பார்க்குறேன், செய்கிறேன். ஏன்னா இது வேகமாக செய்யலாம் முடியாது. ஒரு நாளைக்கு ஒரு மூணு பேர் பார்ப்போம், நாலு பேர் பார்க்குறோம். அதனால் கொஞ்சம் டிலே ஆகுது. கட்டண சேவை தான். இந்த கட்டணத்தை செலுத்திய பின்பும் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு நாள் ஆகும். சில பேர் நினைக்கலாம் கட்டணத்தை செலுத்தின உடனே அடுத்த நாளே பார்க்கணுன்ட்டு. அப்படி என்னால் முடியல. கொஞ்சம் பொறுமையும் நிதானமும் தேவையும் இருப்பவர்கள் நிச்சயமாக காண்டாக்ட் பண்ணுங்கள். என்னுடைய பெஸ்ட்டு சர்வீஸு உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. வணக்கம்.